டெல்லியில மோடி உக்காந்துட்டு மற்ற ஸ்டேட்ல செட் பண்ணிட்டு இருக்காரு. இங்க திமுக annamalai யை செட் பண்ணிட்டாங்க. அதுதான் புரியல.
டிவிக்கு இருக்கிறவன் பூராமே காமெடி பீஸ் எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. அவன் கட்சி பொதுச் செயலாளர் பலூன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் பேசுறான். இன்னொரு பேச்சாளர் சொல்லிட்டு ஒரு தற்கொலை வந்துட்டு ஜனாதிபதி ரேஞ்சுக்கு பேசுறான். அவன் கட்சியோட தலைவர் இருக்கார்ல தற்கொலை Vijay, அனில் Vijay என்ன சொல்றான்னா, ஜி அலர்ஜின்றா, டிஎம்கேக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு சம்மந்தம் இல்லாம உளறிக்கிட்டு இருக்கான். அந்த லூசு வந்துட்டு இன்னும் சினிமா பட டைலாக் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த லூசு Vijay வந்து ஓரமா வைங்க. மெயினா நான் யாருக்கு நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினைச்சேன்னா, அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனுக்கு தான். இந்த AdhavArjuna என்ன தெரியுமா சொல்றான், annamalai அண்ணனை வந்து பிஜேபிக்கு அனுப்புனது டிஎம்கே தானா. யாரு? ஆதவ் அர்ஜுனா அவங்க மாமனார் தான் காரசைட் எடுத்து பார்த்தாங்களோ என்னமோ, யாருக்கு என்னன்னு தெரியும். அதுல என்ன சொல்றான், annamalai அண்ணனுக்கு போராட்டம் பண்றதுக்கு பயமா இருக்கா, அதனால வீட்டு வாசல்ல வந்து போராட்டம் பண்றாரா. சரிடா, உங்களை போராட்டம் பண்ணுன்னு சொன்னா இன்னும் 2 மாசம் வெயிட் பண்ணுங்க, அதாவது இன்னும் 2 மாசம் வெயிட் பண்ணுங்க, தற்கொலை Vijay போராட்டம்னா என்னன்னு காட்டுவாருன்னு இந்த மாமா பையன் AdhavArjuna சொல்றான். 2 மாசம் வரைக்கும் என்னத்தை புடுங்க போறாரு Vijay? ஏன் சினிமா நடிகை இடுப்ப போய் கிள்ள போறாரா, இல்ல ஷூட்டிங் இருக்குதா, இல்லாட்டி வந்து லாலிபாப் தப்ப போயிட்டு இருக்காரா, இல்லாட்டி மோஸ்ட்லி பவர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு வந்துட்டு போராட்டம் பண்ண போறாரா? மக்கள் பிரச்சனை உடனே உடனே போராட்டம் பண்ணணும்னா அதுதான் அரசியல் கட்சி தலைவருக்கு அழகு. 2 மாசம் கழிச்சு பண்ற அளவுக்கு உங்களுக்கு எங்கடா போய் புடுங்க போறீங்கன்னு நான் கேட்பேன். நீங்க annamalai அண்ணனை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசினா இதோட நான் மோசமான பல வார்த்தைகள் யூஸ் பண்ணுவேன். நவடா டிவிகே கட்சிக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். டிவிக்கு இருக்கிறவன் பூராமே காமெடி பீஸ் எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. அவன் கட்சி பொதுச் செயலாளர் பலூன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் பேசுறான். இன்னொரு பேச்சாளர் சொல்லிட்டு ஒரு தற்கொலை வந்துட்டு ஜனாதிபதி ரேஞ்சுக்கு பேசுறான். அவன் கட்சியோட தலைவர் இருக்கார்ல தற்கொலை Vijay, அனில் Vijay என்ன சொல்றான்னா, ஜி அலர்ஜின்றா, டிஎம்கேக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு சம்மந்தம் இல்லாம உளறிக்கிட்டு இருக்கான். அந்த லூசு வந்துட்டு இன்னும் சினிமா பட டைலாக் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த லூசு Vijay வந்து ஓரமா வைங்க. மெயினா நான் யாருக்கு நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினைச்சேன்னா, அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனுக்கு தான். இந்த AdhavArjuna என்ன தெரியுமா சொல்றான், annamalai அண்ணனை வந்து பிஜேபிக்கு அனுப்புனது டிஎம்கே தானா. யாரு? ஆதவ் அர்ஜுனா அவங்க மாமனார் தான் காரசைட் எடுத்து பார்த்தாங்களோ என்னமோ, யாருக்கு என்னன்னு தெரியும். அதுல என்ன சொல்றான், annamalai அண்ணனுக்கு போராட்டம் பண்றதுக்கு பயமா இருக்கா, அதனால வீட்டு வாசல்ல வந்து போராட்டம் பண்றாரா. சரிடா, உங்களை போராட்டம் பண்ணுன்னு சொன்னா இன்னும் 2 மாசம் வெயிட் பண்ணுங்க, அதாவது இன்னும் 2 மாசம் வெயிட் பண்ணுங்க, தற்கொலை Vijay போராட்டம்னா என்னன்னு காட்டுவாருன்னு இந்த மாமா பையன் AdhavArjuna சொல்றான். 2 மாசம் வரைக்கும் என்னத்தை புடுங்க போறாரு Vijay? ஏன் சினிமா நடிகை இடுப்ப போய் கிள்ள போறாரா, இல்ல ஷூட்டிங் இருக்குதா, இல்லாட்டி வந்து லாலிபாப் தப்ப போயிட்டு இருக்காரா, இல்லாட்டி மோஸ்ட்லி பவர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு வந்துட்டு போராட்டம் பண்ண போறாரா? மக்கள் பிரச்சனை உடனே உடனே போராட்டம் பண்ணணும்னா அதுதான் அரசியல் கட்சி தலைவருக்கு அழகு. 2 மாசம் கழிச்சு பண்ற அளவுக்கு உங்களுக்கு எங்கடா போய் புடுங்க போறீங்கன்னு நான் கேட்பேன். நீங்க annamalai அண்ணனை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசினா இதோட நான் மோசமான பல வார்த்தைகள் யூஸ் பண்ணுவேன். நவடா டிவிகே கட்சிக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன்.